உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில். Temple City News.
முருகனின் நான்காம் படைவீட்டில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி கொடியேற்றம். முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே உள்ளது சுவாமிமலை. இங்குள்ள முருகன் கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாகும். இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தைப்பூச திருவிழாவானது இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. கோயிலுடைய செயல் அலுவலர் உமாதேவி, தக்கார் சுவாமிநாதன் மற்றும் கோவில் பணியாளர்கள் ஏற்பாடு செய்ய இன்றைய தினம் சிறப்பு பூஜைகளுடன் கொடியேற்றும் வைபவம் நடைபெற்றது. கொடிமரத்திற்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. இதே நேரத்தில் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் அருகே எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கொடிமரத்தில் தங்க கொடிமரத்தில் கொடியேற்றும் வைபவத்தை நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கொடியேற்றும் வைபவத்தை கண்டு தரிசனம் செய்தனர். அந்த காட்சிகள் உங்களுக்காக. தைப்பூச திருவிழாவை ஒட்டி தினமும் சுவாமி பல்வேறு வகையான அலங்காரங்களில் திருவீதி விழா நடைபெறுகிறது. முதல் நாள் படிச்சட்டத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெறுகிறது. இரண்டாம் நாள் விழாவாக காலை இரவு படிச்சட்டத்தில் திருவீதி உலாவும், மூன்றாம் நாள் காலை இரவு படிச்சட்ட திருவீதி உலாவும் நடைபெறுகிறது. நான்காம் நாளும் படிச்சட்டத்தில் திருவீதி உலா. ஐந்தாம் நாளான 27/1/2026 செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 5:30 மணிக்கு தன்னைத்தானே பூஜை வைபவம் நடைபெறுகிறது. இரவு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி மயில் வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற உள்ளது. ஆறாம் நாள் படிச்சட்டத்தில் திருவீதி உலாவும், ஏழாம் நாள் படிச்சட்ட ஊர்வலமும் நடைபெறுகிறது. எட்டாம் நாளன்று சுவாமி திருவீதி உலா நடைபெற்ற பின் ஒன்பதாம் நாளான 31/1/2026 சனிக்கிழமை அன்று தேரோட்டமானது வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. தொடர்ந்து தைப்பூச திருவிழா 10ஆம் நாளன்று நடைபெறுகிறது. தைப்பூச நாளான 10ஆம் நாள் பிப்ரவரி 1ஆம் தேதி காலை 9 மணிக்கு வெள்ளி மயில் வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா எழுந்தருளி காவேரியில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெறுகிறது. பத்மசாலியர் சமூகத்தினர் ஏற்பாடுகளை அன்றைய தினம் செய்கின்றனர். தைப்பூச விழா முருகனின் நான்காம் படை வீட்டில் களை கட்ட தொடங்கியுள்ளது. தற்போது சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெறுகிறது.